கலங்கின எந்த காரியத்தை கண்டு கலங்கினதோ அதே காரியத்திலே மகிழ்ந்து களி கூர்ந்தது. ஹல்லேலூயா. இன்னைக்கு காலையில சரியா 3:30 மணிக்கு ஆண்டவர் அந்த வார்த்தையை பைபிள் படிக்கலான்னு பைபிள் எடுக்கும்போது, ஆமென், சரியா அந்த பேஜ் ஓப்பன் ஆச்சு. அங்க ஒரு பேஜ் மடங்கி இருந்துச்சு. எப்படி மடங்கிச்சுன்னு தெரியல. அந்த பேஜ் மடங்கி அப்படியே எடுத்து பார்க்கும்போது கரெக்டா அந்த வசனம் என் கண்ணுக்கு முன்பாக ஆண்டவர் காண்பித்து கொடுத்தார். ஆண்டவர் பேச தொடங்கினார். ப்ரொஃபட்டிக்கலா இந்த வார்த்தையை ஆவியானவர் பேச தொடங்கினார். எஸ்தர் 3வது அதிகாரத்துல அதனுடைய 15வது வசனம், அந்த அஞ்சற்காரர் ராஜாவின் உத்தரவினால் தீவிரமாய் புறப்பட்டு போனார்கள். அந்த கட்டளை சூசான் அரண்மனையில் பிறந்தது. ராஜாவும் ஆமானும் குடிக்கும்படி உட்கார்ந்தார்கள். சூசா நகரம் கலங்கிற்று. இதுக்கொத்த அடுத்த ஒரு வசனம் ஏசாயா 8வது அதிகாரம், சாரி எஸ்தர் 8வது அதிகாரம், அதே எஸ்தர் 8வது அதிகாரம் 14, 15 வசனங்கள் சொல்லப்படுகிறது. வேகமான ஒட்டகங்கள் மேலும் கோவேர் கழுதைகள் மேலும் ஏறின அஞ்சக்காரர் ராஜாவின் வார்த்தையினால் ஏவப்பட்டு தீவிரத்தோட புறப்பட்டு போனார்கள். அங்கேயும் தீவிரமா புறப்பட்டு போறாங்க, இங்கேயும் தீவிரமா புறப்பட்டு போகிறார்கள். அங்கேயும் கட்டளை அரண்மனையிலிருந்து புறப்பட்டது, இங்கேயும் கட்டளை அதே அரண்மனையிலிருந்து கொடுக்கப்பட்டது. அங்கே ஆமானும் ராஜாவும் இருந்தார்கள், இங்கே மொர்தெகாயும் ராஜாவும் இருக்கிறார்கள். 15 கடைசி சொல்லப்பட்டுகிறது, அங்கே சூசா நகரம் கலங்கிற்றென்று, இங்கே அதே சூசா நகரம் ஆர்ப்பரித்து மகிழ்ந்திருந்ததென்று. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? எது எது என்ன கலங்க பண்ணிச்சோ அத்தனை கர்த்தர் என்னை ஆர்ப்பரிக்க வைக்க போகிறார் என்று விசுவாசிக்கிறவங்க சத்தமாய் ஆமென் என்று சொல்லி ஆண்டவரை மகிமைப்படுத்துங்கள் பார்க்கலாம். ஹல்லேலூயா, ஆமென். எந்த டேய நினைச்சது கலங்கிச்சு தெரியுமா? ஆமென். 7 அந்த எஸ்தர் 3வது அதிகாரம் அதனுடைய 13வது வசனம் சொல்லப்படுகிறது. ஆதார் மாதமான 12ஆம் மாதம் 13ஆம் தேதி ஆகிய அன்று. 13ஆம் தேதியை கண்டு கலங்கினது, இப்ப 13ஆம் தேதியை கண்டு துதிக்குது. பல கலக்கத்தை இந்த 13ல கர்த்தர் களிகூர வைக்க போறார். விசுவாசிக்கிறவங்க நல்ல கைகளை தட்டி ஹல்லேலூயா, ஆமென். 9வது அதிகாரம் 1வது வசனம் சொல்லப்படி, ராஜாவின் வார்த்தையின்படியும் அவனுடைய கட்டளையின்படியும் செய்யப்படுகிறது. ஆதார் மாதம் என்கிற 12ஆம் மாதம் 13ஆம் தேதியிலே யூதரின் பகைஞர் அவர்களை மேற்கொள்ளலாம் என்று நம்பினார்களே, அந்நாளிலே தானே, 13ஆம் தேதியிலே தானே யூதரானவர்கள் தங்கள் பகைஞரை மேற்கொள்ளும்படிக்கு காரியம் மாறுதலாய் கர்த்தர் முடிய பண்ணினார். எத்தனை பேர் நம்புகிறீர்கள்? இந்த காலை நேரத்தில் இந்த வார்த்தையை நான் தீர்க்க தரிசனமா இயேசுவின் நாமத்தில் பலிபீடத்திலிருந்து பேசிக் கொண்டிருக்கிறேன். உன்னை கலங்கடித்த அத்தனை காரியங்களையும் கர்த்தர் மாறுதலாய் முடிய பண்ண போகிறார் என்று விசுவாசிக்கிறவர்கள், ஆர்ப்பரிக்க விரும்புகிறவர்கள் நல்ல கைகளை தட்டி ஸ்தோத்திரங்களோட Glory பலபோ சந்த.